திருவண்ணாமலையில் இருக்க சிவன் அவர்கள் நம்ம அண்ணாமலையார் Arunachaleswararனு கூப்பிடுவோம். அந்த ஊரை திருவண்ணாமலைன்னு கூப்பிடுவோம். திடுதிப்புன்னு ஒரு பஸ்ஸு, திருப்பதிலேருந்து ஒரு பஸ்ஸு வந்து இங்கே திருவண்ணாமலைக்கு வருது. நம்ம என்ன போட்டிருப்போம், இங்கேயும் திருப்பதிக்கு போகிறோன்னா சென்னை டு திருப்பதி, திருமலை இப்படி தான் போட்டிருப்போம். இவங்க என்ன பண்ணுறாங்க, திருப்பதி டு Arunachala. என்னது Arunachala? அருணாச்சலானா Arunachala பிரதேஷா? அங்கே திருப்பதிலேருந்து அண்ணா Arunachala பஸ்ஸு போதா? அருணாச்சலான்றது திருவண்ணாமலையை ஆந்திராவில் இருக்கவங்க மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கவங்களே வந்து அருணாச்சலான்னு மாற்றி வச்சுக்கிறாங்க. இப்போ இதை மாற்றினாங்க, யார் மாற்றினாங்களாம் தெரியல. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட பஸ்ஸுலேயே வந்து அருணாச்சலான்னு போட்டிருக்கு. Villupuram to Arunachala, Arunachala to Villupuram, Hosur to Arunachala, இந்த மாதிரி போட்டிருக்கு. எப்போ இந்த அருணாச்சலாவா திருவண்ணாமலை மாறுச்சுன்னு சொல்லிட்டு தமிழக அரசு தான் இது வந்து விளக்கம் கொடுத்தாங்க. இது எனக்கு விளக்கம் கொடுக்க தேவையில்லை, தமிழ் ஆர்வலர்களுக்கு விளக்கம் கொடுத்து தான் ஆகணும்.